ஈரான் இஸ்ரேல் போர், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த போர் நீடித்தால் இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குமோ, இதுவே ஒரு அணு ஆயுத போராக மாறலாம், உலகப் போராக மாறலாம். அது அந்த பகுதிக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே அழிவாக இருக்கும் என்பதால் இந்த போர் தொடரக்கூடாதுன்னு விரும்பணும். யார் காரணமானாலும் போர் இன்றைக்கு நின்று போயிருப்பது நல்லது. தற்காலிகமாக நின்றிருந்தால் கூட நல்லது. நிரந்தரமாக நிறுத்தணுங்கிறதுக்கான தேவை இருக்குது, விருப்பம் இருக்குது, அதுக்கான காரணிகள் இருக்குது. நிரந்தரமாக நின்று போச்சான்னு இன்னமும் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இந்த போருக்கு மூல காரணமான பாலஸ்தீன சிக்கல் இன்னமும் தீர்க்கப்படலை. காசா முனை முற்றுகையிடப்பட்டு அந்த மக்கள் பட்டினி கிடக்கிறாங்க. இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்தி கொண்டே இருக்கு, எதுவும் நிற்கலை. அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தால் தான் இந்த போர் நிரந்தரமான முடிவுக்கு வரும். ஆனால் இப்போ நின்று இருக்கிற வரைக்கும் நல்லது. ஏனென்றால் இந்த 13ஆம் தேதி இந்த போரை ஈரான் மீதான தாக்குதல் மூலம் தொடங்கியதே இஸ்ரேல் தான். ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இல்லை. இது ஈரானும் சொல்லிடுச்சு, மற்றவங்களும் சொல்லிட்டாங்க. அவர்கள் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான உரிமை இருக்குதான்னா இஸ்ரேலுக்கு அந்த உரிமை இருக்குது, அமெரிக்காவுக்கு அந்த உரிமை இருக்குது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு அந்த உரிமை இருக்குது. ஈரானுக்கு இல்லை என்று சொல்வதற்கு மட்டும் யாருக்கும் உரிமை கிடையாது. அவர்கள் அமைதி வழியான பயன்பாடுகளுக்காக நாங்கள் யுரேனியத்தை செறிவூட்டுறோம்னு சொன்னால் அமைதி வழி பயன்பாடு பல நாடுகளில் இருக்குது. இன்றைக்கி ஐரோப்பிய நாடுகளில் பூரா இருக்குது, நிறைய இருக்குது, பெரிய அளவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஈரானுக்கு மட்டும் அந்த உரிமை கிடையாதுன்னு சொல்வது ஏற்றத்தாழ்வானது, அநீதியானது. அதனால் அதுக்கு சொன்ன காரணம் இருக்குது பாருங்க, எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட். ஈரான் ஒரு நாடு இருக்கிறதே எங்களுக்கு ஆபத்து, எங்களை அழிக்க விரும்புகிறாங்க. இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என்பது ஈரான் விருப்பம் மட்டுமல்ல, பாலஸ்தீனர்களின் விருப்பம், அரபு நாடுகளின் விருப்பம், உலகெங்கும் சியோனிசத்தை எதிர்க்கக்கூடிய, வல்லரசியத்தை எதிர்க்கக்கூடிய, மக்களின் விடுதலை வாழ்வை நேசிக்கக்கூடிய அனைவருடைய விருப்பம். ஆனால் இஸ்ரேலை அழிப்பதுன்னா என்ன அர்த்தம்? இஸ்ரேலிய மக்களை எல்லாம் கொன்று குவிப்பது, அவர்களை கடலில் தூக்கி வீசி விடுவது, இஸ்ரேலிய தலைவர்களை எல்லாம் கொலை செய்வது என்று அர்த்தம் இல்லை. பிற நாட்டு தலைவர்களை, பிற நாட்டு மக்களை தொடர்ந்து கொலை செய்து கொண்டிருப்பது, அதையே அரசியலாக நடத்தி கொண்டிருப்பது, அதை பெருமையாக பேசி கொண்டிருப்பது யாருன்னா இன்னைக்கு இருக்கிற இஸ்ரேலிய அரசு தான். நெட்டன்யாகு இப்பயும் சொல்றார், நாங்கள் ஈரானிய தலைவர் அயத்துல்லா அலி காமினியை கொலை செய்ய விரும்புகிறோம், அவரை உயிரோடு விட்டு வச்சிருக்க கூடாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் ஈரானோ மற்றவர்களோ அந்த அர்த்தத்தில் சொல்லலை. இஸ்ரேலை அழிப்பதுன்னு சொன்னால் பாலத்தீனர்களுடைய தாயகத்தை பறித்து ஒரு யூத மதவெறி அடிப்படையில் அமைக்கப்பட்ட அந்த அரசை மாற்றி ஒரு ஜனநாயக அரசை, அனைத்து மக்களுக்கும் உரிமை கொடுக்கக்கூடிய ஒரு சமயச்சார்பற்ற அரசை பாலத்தீனர்கள், அராபியர்கள் இவர்களும் சேர்ந்து, யூதர்களும் சேர்ந்து ஒரு பகுதியில் ஒன்றாக வாழணும் அல்லது ரெண்டு அரசுகளாக வாழணும். இதுதான் இஸ்ரேலை அழிப்பது என்பதனுடைய பொருள். அதை சொல்லி நீங்கள் போய் ஒரு நாடு ஆயுதம் வச்சிருக்கு, இன்னைக்கு அமெரிக்கா வைத்திருக்கக்கூடிய கருவிகள், ஆயுதங்கள், குண்டுகள் உலகில் எல்லா நாடுகளுக்கும் ஆபத்தாக இருக்குது. எல்லா நாடுகளும் சேர்ந்து போய் அமெரிக்கா மேலே குண்டு போட்ட முடியுமா? அதனால் இந்த நியாயம் என்பது ஏற்க முடியாத ஒரு நியாயம். ஈரான் ஒரு அரபு நாடு அல்ல, அது ஒரு பாரசீக நாடு. கடந்த காலத்தில் மன்னராட்சி இருந்தபோது 79க்கு முன்பு அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்த ஒரு அரசு. ஆனால் ஈரானில் அயத்தல்லா கொமைனி தலைமையிலான இஸ்லாமிய புரட்சி நடந்தது தொடங்கி ஈரான் என்றால் அதுக்கு ரெண்டு கொள்கைகள், உயிர் கொள்கைகள். ஒன்று பாலத்தீனத்துக்கு ஆதரவு, இரண்டு அமெரிக்க வல்லரசுக்கு எதிர்ப்பு. இந்த ரெண்டு ஒன்றை ஒன்று சார்ந்தவை. ஏன்னா பாலத்தீனத்துக்கான தடையே இஸ்ரேல் மட்டுமில்லை, இஸ்ரேலுக்கு பின்னால் அமெரிக்கா இருக்கு. அமெரிக்காவினுடைய அடியாளாகத்தான் இஸ்ரேல் செயல்படுது. மத்திய கிழக்கினுடைய எண்ணெய் வளத்தை சுரண்டுவதற்கு அந்த நாடுகளுக்கு இடையில் இப்படி ஒரு அடியாளை நிறுத்த வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கு இருக்கு. எனவே இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒவ்வொரு கொலைக்கும், இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஒவ்வொரு மனித உரிமை மீறலுக்கும் அமெரிக்காவும் சேர்ந்து பொறுப்பு. அமெரிக்காவுக்கு தெரியாமல் இது நடக்கலை. அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுக்கலன்னு அது நடக்காது. இப்போ நல்லா நிரூபிக்கப்பட்டுடுச்சு. ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஈரானில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட தரையடி மையங்களை தாக்குவதற்கு அந்த பங்கர் பஸ்டர்ஸ் என்று பதுங்கு குழிகளை உடைத்து கொண்டு உள்ளே நுழையக்கூடிய குண்டுகள் அமெரிக்காட்ட மட்டும்தான் இருக்குது. அந்த குண்டுகளை ஏந்தி செல்லக்கூடிய போர் வானூர்திகளும் அமெரிக்காவிட மட்டும்தான் இருக்கு. எனவே இஸ்ரேலால் முடியாததை செய்வதற்கு யார் உதவிக்கு வர்றா? அமெரிக்கா தான் உதவிக்கு வருது. அமெரிக்கா தான் தன்னுடைய படைகளை, இந்த B-2 பாம்பர்களை அனுப்புகிறது. ஆனால் என்ன நடந்துச்சு? ஈரானை இதனால் தோற்கடிக்க முடியலை. நேர் மாறாக இஸ்ரேலிய சமூகம் இதில் பிளவுபட்டுச்சு. இந்த போரை தொடர்ந்து நடத்தணுமா வேண்டாமா? நெட்டன்யாகு ஒரு கடந்த காலத்தில் அவருக்கு இஸ்ரேல் மக்கள் வைத்திருக்கிற பேர் பிரைம் மினிஸ்டர் அல்ல, கிரைம் மினிஸ்டர். இந்த கிரைம் மினிஸ்டர் தொடரணுமா என்று மந்திரி சபைக்குள்ளேயே கருத்து வேறுபாடு, நாடாளுமன்றத்தில் கருத்து வேறுபாடு, இஸ்லாமிய இஸ்ரேலிய யூத அரசியல் சமூகத்துக்குள்ளேயே கருத்து வேறுபாடு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை அவருடைய கட்சிக்காரர்களே பல பேர் எதிர்க்கிறாங்க.
பெர்னி சாண்டர்ஸ் போன்ற ஜனநாயக கட்சி செனட்டர்கள் மிக கடுமையாக எதிர்த்து போராடுறாங்க. எல்லாத்த விட கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் தெருவில் இறங்கி நேரடியாக ஈரானுக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இவர்களுக்கு இந்த போரை தொடர்ந்து நடத்த முடியாது. இன்னொரு பக்கம் ருஷ்யாவோ சீனாவோ நேரடியாக தலையிடுவதாக இருந்தால் அதை எதிர்த்து தாக்கு பிடிக்கிற வலிமை இஸ்ரேலுக்கோ அமெரிக்காவுக்கோ இல்லை. நீங்கள் அமெரிக்காவை தாக்கணும்னா வாஷிங்டன், நியூயார்க்கை போய் தாக்கணும்னு அவசியமே இல்லை. அமெரிக்கா உலகம் பூரா அதனுடைய விமானம் தாங்கி கப்பல்களை நிறுத்தி இருக்குது. எல்லா இடத்துலையும் அதுக்கு தளங்கள் இருக்குது, இராணுவ தளங்கள் இருக்குது, கடற்படை தளம், வான்படை தளம், தரைப்படை தளம் இருக்குது. இந்த தளங்களை தாக்குவது என்பது ஈரானுக்கும் ஈரானோடு சேர்ந்து ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்கிறாங்க, எதிர்ப்புக்கான அச்சு. இதில் இருக்கக்கூடிய ஹவுத்திக்கள், இதில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகள் எல்லாருக்கும் இது ரொம்ப எளிது. இந்த நிலைமையை தவிர்ப்பதற்காக இதுக்கு மேலே முடியாது. அராபு நாடுகளை 67 தோற்கடித்த மாதிரி இப்போ தோற்கடிக்க முடியாது. 6 நாள் போரில் எப்படி தோற்கடிச்சாங்க என்றதை தெரிந்து கொண்டதால் இந்த போரை விட்டு ஓடினா போதுன்ட்டாங்க. இஸ்ரேல் பெரிதும் நம்பியிருந்த அந்த தடுப்பு கருவிகள் இருக்குது பாருங்கள், அவங்களுடைய அயர்ன் டோம் போன்ற கருவிகள், அதெல்லாம் ஒன்றுக்கும் ஆகாதுன்னு ஈரான் நிரூபிச்சிடுச்சு. இனி ஈரானிடம் அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது, படை வலிமை இருக்குது, உலக நாடுகளின் ஆதரவு இருக்குது, ஈரானிய மக்களுடைய ஒன்றுபட்ட ஆதரவு இருக்குது. இதை எதிர்த்து நிற்க இஸ்ரேல் அமெரிக்கா முடியாததால் அவங்க இந்த போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. போர் நிறுத்தம் எல்லா நாட்டு மக்களுக்கும் நல்லது, ஈரானிய மக்களுக்கும் நல்லது. அவங்க டெஹ்ரானில் சில இடங்கள்லேருந்து வெளியேற வேண்டிய அளவுக்கு கட்டாயம் ஏற்பட்டுச்சு. எண்ணெய் விலை உயரும், இந்த போர் நீடித்தால் எண்ணெய் விலை உயரும். அவங்க ஒரு குறிப்பிட்ட நீர் இணை இருக்குது ஈரானுக்கு பக்கத்தில், அதை மூடிட்டாங்கன்னா இந்தியாவிலெல்லாம் பல மடங்கு எண்ணெய் விலை ஏறிடும். இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு இந்த போர் நிறுத்தப்பட்டிருப்பது நல்லது. இது நிரந்தர போர் நிறுத்தமாக மாறணும். மாறணும்னா இன்னைக்கு உலக நாடுகள், பாதுகாப்பு மன்றம், ஐநா பொதுச்சேரவை இவற்றெல்லாம் விவாதித்து பாலத்தீன சிக்கலுக்கு தீர்வு காரணம். ஒரு பாலத்தீன இறைமை மீட்கப்படணும். அந்த காசா மக்களுடைய துயரம் உடனடியாக தணிக்கப்படணும், தீர்க்கப்படணும். அதற்கு இது வழிவகுத்தால் மகிழ்ச்சி, இல்லைன்னா வேறு வழியே இல்லை. போர் தொடரும் என்றால் ஈரான் வெற்றி பெறுவதன் மூலம்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படும்.